வனம் நிலையிலே கடலூர் டிவி இருக்க லக்ஷ்மண நண்பர் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பல இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அப்படி இருக்க போகிறது தான் எப்போதும் எப்போது சொல்கிறதான் லக்னத்துக்கு பாருங்கள் ஸோ லக்னத்துக்கு பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ராசிக்கு பார்ப்பேன் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விரச்சிக ராசினா நீங்கள் ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட ரிலே டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்கள் துலாம் ராசி ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதிபதி சுக்ரன் சுக்ரன் வந்து ஆட்சிப்படுறதோட ஒன்று எட்டாம் அதிகாரி ராசியிலே இருக்கும்போது அதுவும் வந்து செவ்வாயோட சாதத்தில் இருக்கும்போது குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் வந்து ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்பு ஏதாச்சும் ஏடாவடமாக போட்டு மண்டையில் குழப்புறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ஆறாம் அதிபதியான குரு குரு வந்து எட்டில் இருக்கும்போது மூணு ஆறு எட்டு நாலு வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வேலையில் இருக்கவங்களுக்கு வரும் ஸோ பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சண்டை ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாகணும் தாய் மாமன் சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் பக்கத்தில் இருக்கிறானே ஏதோ பக்கத்தில் வேலை செய்கிறான் பக்கத்தில் இருக்க ஏதோ சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஏதோ புலம்ப போய் அது வந்து பெரிய பூதாகரமாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு கவனமா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது காலகட்டங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதி சோ நான்காம் அதிபதி சார் இந்த அஞ்சில் இருக்கும்போது தாயார் தாயார் சம்பந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருக்கும் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக கொஞ்சம் செலவு செலவாகிறதுக்கான வகையை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டிய விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷன்ஸ் வரும் கடன் வாங்கினீங்கன்னா கடன் வாங்கினோட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது ஏன்னா தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுக்குன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க கொடுக்க முடியலன்னா கூட ஃபோன் பண்ணி பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அந்த மாதிரி பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் மதிப செவ்வாய் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் அங்கங்கே பிரயாணம் பண்ணுறது போகிறது வரது மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு நண்பது ஏழு நம்பது கணவன் மனைவி சேர்ந்து வெளியூர் வெளியூர் வெளிநாடு இல்லை வெளி அட்லீஸ்ட் வந்து பக்கத்து ஒரு காட்சி போயிட்டு வரீங்க ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் தான் புதுகுலமோ இல்லை ஒரு சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயங்களோ ஒரு கல்யாணத்துக்கு வந்து வெளியூர் பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி சுக்கர் ராசியிலே இருக்கும்போது நம்மளை தேடியவனா சாப்பு வைக்கிறதுக்கு வருவான் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க வருகிற ந நபர்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் பெரிய பெரிய வாய்ப்புகளுக்காகவும் பெரிய பெரிய விஷயம் ஏதாச்சும் பெருசாக தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து சாதிக்கணுங்கிறதுக்காகவும் கொஞ்சம் பிரயாணம் மேற்கொள்வதற்கான நிறையா இருக்குது ஸோ மற்றபடி வந்தாங்க ஸோ எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கனா இதுவரை பார்த்தது புதுப்பள்ளங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பழங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நானும் சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு இருக்கார் பன்னெண்டாம் பதிபதி பன்னிரெண்டுன்னு இருக்கும்போது கொஞ்சம் நண்பர்களுக்காக கொஞ்சம் வரையம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நண்பர்களாக செலவு பண்ணுறது மூத்த சவர்க செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும் துலாலகனமாக இருந்த சந்திர தசாபுத்தி ஆனால் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்களை மேற்கொள்வார் கொஞ்சம் வந்து வாரத்தின் முற்பதில் ஏதா திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதன் வியாழலில் எல்லாமே கிளியராகி ஓரளவுக்கு நல்லா ஃப்ரீயாக போகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் துலாலகரமாக இருந்து செவ்வாய் தசா செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்காருங்க ஸோ ஒன்பதில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிரயாணங்கள் ஸோ குடும்பத்தோட ஃபேமிலியோடையோ இல்லை கணவன் மனைவி வந்து வெளியூர் பிரயாணங்கள் ஒரு சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயத்துக்காக வெளியூர் போகிறது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் துலா லகனமாக இருந்து ராகு தசா புத்தி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது அது சனி விடைசாறில் போகும்போது வேலையில் நிறைய சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தும் கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக துலா லகனமாக இருந்து குரு தசா புத்தி அந்திரம் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களோ பக்கத்து வீட்டுக்கார் சார்ந்த விஷயங்களோ புதிய அக்ரிமெண்ட் ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயங்கள் கீழே வேலை செய்கிற ஆட்களாலையும் நமக்கு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக கொடுங்க துலாலகரமாக இருந்த சனி திசாபுத்தி சனி வக்கரமாக போது கொஞ்சம் பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து குழந்தைகள் விஷயங்கள் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து கொஞ்சம் அவங்க வந்து எமோட்டாக இருக்கிற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக இருப்போம் கொஞ்ச நாள் தான் அதுக்கப்புறம் சரியாகுன்றதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்துப்போங்க ஏன்னா வந்து அது வந்து சனியோட குருவுடைய ஸ்தாரத்தில் போகும்போது அது ஒரு டென்ஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தும் துலாலகனமாக இருந்து புதன் தசாபுத்தி ஆனால் புதன் வந்து பார்த்தா பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் தேவையில்லாத விஷயங்கள் சில பேருக்கு வந்து வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது துலாலகனமாக இருந்து கேது தசாபுத்தி கேது வந்து பன்னிரெண்டில் இருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் கொடுத்துரும் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் வந்து மனசங்கடங்கள் கொஞ்சம் வந்து நமது லாபங்களை கொஞ்சம் மொத்தமாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் துலாலகனமாக வந்து சுக்கரன் தசாபுத்தின்னு சுக்கரன் வந்து ராசியில் இருக்கும்போது அது எட்டாம் அதிபதியாக இருந்து உங்கள் ராசி ராசியிலே வரும்போது கொஞ்சம் குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் டென்ஷன்ஸ் வரும் அப்பா சம்மந்தமான உறவுகளாக வந்து ஒரு எமோஷன்ஸான ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான அளவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க மற்றபடி என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைனை பிரார்த்தனை பண்ணுவோம் கண்டிப்பாக லெவல் போகிறதுக்கான அளவில் ரொம்ப சிறப்பாக டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நிறைய பேர் சாமி இருக்கா இல்லையா சாமி எப்படி கும்பிடணும் சாமிக்கு ஒரு ஃபார்மெட் இருக்கா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து காசு போட்டிங்கன்னா அந்த புண்ணியம்லாம் அவனுக்கே போயிடும் அப்படிங்கிறது சில பேர் இல்லை சார் நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நீங்கள் காசு போட்டிங்கன்னா அது பரிகாரம் சார் அவனுக்கு சில பேர் என்ன சொல்கிறான்னா திருச்செந்தூரில் போய் பிச்சடி அவனோட தோஷம்லாம் களைஞ்சிடும் என்னென்னவோ பயங்கரமான காமெடியெலாம் நடக்குதுங்க என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை எங்கள் குருநாதர் திரு ஜிகே அவர்கள் சொல்கிற ஒரு விஷயந்தான் பரிகாரம் எல்லாருக்கும் படிக்குமா அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி தேசியோ செவ்வாய் பார்வையுடைய நான் வந்து ரீதியாக சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி பார்வை இருந்தாலோ இல்லை உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பார்வையோ தொடர்போ இருந்து ஒரு தசை நடக்கும்போது நீங்கள் அதை பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை பெருசாகுமே ஒழிய சின்னது ஆவே ஆகாது நல்லா புரிஞ்சுக்கோங்க சின்னது ஆவே ஆகாது இன்னும் பெருசாகும் அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் குருநாதர் சொன்னது தான் பிரார்த்தனைங்க என்ன பிரார்த்தனை நான் என்ன சொல்கிறேன் இது பண்ணு அது பண்ணு அங்கே போய் ஓமாவால் அதை பண்ணு இதை பண்ணு எதுக்கியா வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க அவனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போ எவ்வளோ குழந்தைங்க பாவம் வீட்டு பக்கத்தில் வந்து சட்ட துணி இல்லாமல் இருக்குது படிக்க வசதி இல்லாமல் இருக்குது அது செஞ்சுட்டு போ எதுக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டியை வச்சுக்கிட்டு இங்கே கொடு இப்படி கொடு இப்படி கொடுத்தா தான் சாமி கொடுக்கும் இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரமும் சொல்லுங்க சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன சாமி ஏன் கும்பிட்றோம் அப்படின்னீங்கன்னா சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீதியாக அமைதியாக உட்காந்து கும்பிடணும் முதல்ல வந்து சண்டை மேலெலாம் அடிச்சுட்டுலாம் கும்பிட்டிங்கன்னா அது தீ தீ தின்னு குதிக்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி வந்து நீங்கள் வந்து அதோட உடன்பட்டு ஒரு மாதிரி போகிறது எனக்கு வந்து அது உண்மையாக போயான்றதுலாம் அடுத்த விஷயம் பட் அதை விட நீங்கள் வந்து சாமியை உணரணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும் அந்த அமைதியாக உட்காந்து அந்த பிரார்த்தனையை வந்து நிறைய நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா காலைல வருவோம் ஏதோ சாமியை கும்பிட்டுட்டு அதே வந்து ஒரு கடமையாட்டப்படணும்னு புட்டு ஓடிடுவோம் அப்படி கிடையாதுங்க அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துரும் உட்காந்துட்டு உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முதல்ல கேதர் போகணும் அது யாருமே பண்ண மாட்டாங்க அப்படியே என்னமோ காலைல வரதே ஏ சாமி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு விலைக்கேற்றிட்டேன் இந்த சூடாகட்டிவிட்டேன் அந்த மாதிரி ரெண்டு பழம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கே வந்து மெடுகாடு வச்சுட்டு போயிடுவாங்க ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் லாக்ஸ்டாக சாமியோட ஃப்ரெண்ட்ஷிப்பு அமைதியாக உட்காந்து சாமி உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கலீங்க நீங்கள் மனதோட ஒன்றை ஒன்றாக என்ன கிடைக்குன்னா அந்த அமைதியில் ஒரு சைலண்ட்டில் போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே சாமி வெளியில இல்லை தான் இருக்குதுன்னு தோணும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும் அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உணர முடியும் எனக்குலாம் வந்து ஒரு கபாலி கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சது அப்போ தான் ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு வைப்ரேஷன்னா ஒன்றும் கிடையாது இது சாமி இருக்குன்னு நம்ம உணர்ந்து கும்புறோம் பார்த்தீங்களா அதுக்கு ஒரு வைப் இருக்குது அந்த வைப்ரேஷன் நம்ம உணரும் ஓகேங்களா ஸோ அதனால் சாமி எல்லா இடத்துலையும் இருக்கார் நம்ம உணர்றதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயமும் இல்லையா அதுக்காக இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்குன்னா நிறைய தானங்கள் பண்ணுங்கள் ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இதை கர்மாக இருக்குதுன்னா அந்த கர்மாவில் வேண்டிய தானம் பண்ணிட்டு போங்க பிரார்த்தனை வைங்க சாமிக்கிட்டே போய்ட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம்னு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் பிடுங்கிறதுக்காக நிறைய பேர் இருந்தாலும் என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை மதாரம் வந்து இறைவன் பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க அந்த பிரச்சனையெல்லாம் எங்கே போகிறதே தெரியாதுங்க அதனால் வந்து சரணாகதினா டெய்லி பிரார்த்தனை ஒரு பர்ட்டிகுலர் டைம் இப்போ ஒரு நாலரைலேருந்து அஞ்சு மணியோ அல்ல அஞ்சுலேருந்து ஆறு மணியோ சாமி என்னால் வந்து காலைல எழுந்திரிக்கவே முடியாது அப்படின்னா நைட்டு நைட் படுக்கிறது முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள் அந்த வைப் வேறு மாதிரி இருக்கும் இறைவனோடு நீங்கள் ஒன்றை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு உண்மையை எதுவுமே பெருசாக தெரியாதுங்க வாழ்க்கையிலையும் எல்லாம் சொல்கிறாங்க சரக்கு அடிச்சா போதை கிடைக்கும் கஞ்சா போதை நீங்கள் இறைவனோட ஒன்றுட்டிங்கன்னா அதை விட்ட ஒரு பெரிய போதை கிடையவே கிடையாது நீங்கள் ஒன்றி பாருங்கள் ஏன்னா ஏன் லைஃப்பில் நடந்திருக்கு என் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்போது நான் வந்து சாமியை திட்டினாள் இத்தனைக்கும் சாமி வந்து கண்ணம்னம் திட்டினாள் ஏன்னா எனக்கு வந்து எந்த வழியும் இல்லையே தெரியலேன்னு சொல்லி திட்ட திட்டினேன் ஏன்னா எனக்கு எந்த தொழிலுக்கு போவேன் என்ன பண்ணுவேன்னு ஆனால் இன்றைக்கி எனக்கு நேரமே இல்லை ஸோ அந்த அளவுக்கு பிஸியாக கொடுத்துருக்காரு காரணம் என்னென்னா இறைவனை உணரும்பொழுது நம்ம அமைதியாகிடும் ஸோ அதனால் மனதார இறைவனை ஒன்றி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ அதனால தான் அடிக்கடி சொல்லுது யோ பிரார்த்தனை பண்ணுங்கயா போதுங்கான்னு பிரார்த்தனை பண்ணோன்னு ஒரே சாமியை பிரார்த்தனை பண்ணு அதோட ஒன்றி போகும்போது வேறு லெவலில் உங்கள் லைஃப் போய் உட்கார வைப்பாங்க அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா ஏய் நம்ம லைஃப் இப்படி மாறி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்க தோணும் அதனால் வந்து சும்மா மூடத்தனமாக அங்கங்கே போகாமல் மனசார நீ பிரார்த்தனை பண்ணுங்கள் செம லைஃபுங்க செம லைஃபு நீங்கள் அதை பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு வழி காட்டுறதுக்கு நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி தான் நன்றி கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்